அனைவருக்கும் வணக்கம். தமிழ் உலக மையம் யூடியூப் சேனலுக்கும் நடுவர் முனைவர் கவிஞர் நாதன் ரகுநாதன் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய அலைபேசி கவியரங்க தலைப்பு அரிமா நோக்கு. அரிமா நோக்கு. சிங்கத்தின் பார்வை வெற்றியின் பார்வை. சிங்கத்தின் பார்வை வலிமையின் பார்வை. சிங்கத்தின் பார்வை ஆளுமையின் பார்வை. சிங்கத்தின் பார்வை அரசனின் பார்வை. சிங்கத்தின் கர்ஜனை ஆட்சியின் கர்ஜனை. சிங்கத்தின் கர்ஜனை நீதியின் கர்ஜனை. சிங்கத்தின் கர்ஜனை அரசனின் கர்ஜனை. சிங்கத்தின் கர்ஜனை நியாயத்தின் கர்ஜனை. இயற்கை காட்டுக்கு அரசன் சிங்கம். வாழ்க்கை ஞானயத்தில் தலையும் சிங்கம். ரோட்டரி சங்கத்தின் சின்னமும் சிங்கம். நாட்டின் நான்கு தூண் சிங்கத்தின் உருவம். திருக்கோவில் கோபுரத்தில் சிங்கத்தின் உருவம். தெய்வத்தின் வாகனமே சிங்கத்தின் வடிவம். தலைமையின் பண்புகள் சிங்கத்திடம் பார். சிம்மாசனம் போட்டு சிங்க நடை போடு. உறுதியும் வலிமையும் தனித்துவம் வேண்டும். தன்னையும் குடும்பத்தையும் காத்திட வேண்டும். உழைப்பையும் உயர்வையும் வளர்த்திட வேண்டும். நாட்டையும் நீதியும் காத்திட வேண்டும். அரிமா சங்கங்களின் அன்பின் நோக்கம், அரிமா தலைவர்கள் அறிவின் நோக்கம், அகிலத்தை நோக்கு, அறத்தை நோக்கு, ஆன்மா நோக்கு, அரிமா நோக்கு. நன்றி.